Sargam எழுபத்தி ஆறு. தசரதரின் ஈமச் சடங்குகள். இவ்வாறு துயரத்தில் துன்பப்பட்டு கொண்டிருக்கும் கைகேயியின் புதல்வன் பரதனை பார்த்து நல்வார்த்தைகளையே பேசுபவரும் பேச்சில் வல்லவருமான வசிஷ்டர் கூறினார். அரசகுமாரா, உனக்கு நலம் விளைக, நீ துயரப்பட்டது போதும். பெரும் புகழ் பெற்றவனே, மன்னருக்கு ஈமச் சடங்குகள் செய்வதற்கு உரிய காலம் வந்துவிட்டது. வசிஷ்டருடைய சொற்களை கேட்டு தர்மமறிந்த பரதன் அவர் திருவடிகளில் வணங்கிவிட்டு இறந்தவருக்கான சடங்குகள் அனைத்தையும் செய்வித்தான். தசரதருடைய உடல் தைல கொப்பரையில் இருந்து எடுத்து பூமியில் வைக்கப்பட்டது. பல நாட்கள் எண்ணெயில் இருந்ததால் மன்னரின் முகம் மஞ்சள் நிறமுடையதாக இருந்தது. தூங்குவது போல் காணப்பட்டார். பல்வகையான நவரத்னங்கள் இழைக்கப்பட்ட படுக்கையில் அவர் உடலை கிடத்தினார்கள். உடனே தசரதரை பார்த்து புதல்வனான பரதன் மிகவும் வருத்தத்துடன் புலம்பினான். மன்னரே, வேறு நாட்டிலிருந்த நான் திரும்பி வருவதற்கு முன்னதாக அறமறிந்த ராமனையும் பேராற்றல் பொருந்திய இலக்குவனையும் நாடு கடத்திவிட்டு இந்த நிலையை அடைவதற்கு தாங்கள் எவ்வாறு திருவுள்ளம் கொண்டீர்கள்? மாமன்னரே, எந்த செயலையும் இலகுவாக செய்து முடிக்கும் ஆற்றல் படைத்த ராமனை பிரிந்து அல்லல் படும் இந்த அடிமையை தனியே விட்டுவிட்டு தாங்கள் எங்கே போகப் போகிறீர்கள்? தந்தையே, தாங்கள் ஸ்வர்க்கத்திற்கு சென்று விட்டீர்கள். ஸ்ரீராமன் காட்டை சென்றடைந்து விட்டார். மன்னராகிய தாங்களில்லாத இந்த நகரத்தின் பாதுகாப்பை யார் ஏற்கப் போகிறார்? மன்னரே, தாங்கள் இல்லாததால் இவ்வுலகம் மங்களம் இழந்து ஒளி இல்லாததாக ஆகிவிட்டது. இந்த நகரம் சந்திரன் இல்லாத இரவை போல மகிழ்ச்சி அற்றதாக எனக்கு தோன்றுகிறது. இவ்வாறு நொந்த மனத்துடன் பரதன் புலம்பிக் கொண்டிருப்பதை பார்த்து மாமுனிவனான வசிஷ்டர் மீண்டும் பேசத் தொடங்கினார். பெருந்தோழனே, இந்த மாமன்னருக்கு செய்ய வேண்டிய ஈமச் சடங்குகளை மனத்தை சிதறவிடாமல் அமைதியாக செய்வாயாக. அவ்வாறே செய்கிறேன் என்று வசிஷ்டருடைய சொற்களை ஆமோதித்த பரதன் ரித்விக்குகள், புரோகிதர்கள், ஆச்சாரியர்கள் ஆகியோரை இந்த காரியத்தில் துரிதப்படுத்தினான். மன்னருடைய அக்னி கூடத்திலிருந்து முன்பே வெளியே எடுத்துச் செல்லப்பட்டிருந்த மூன்று அக்னி குண்டங்களில் வேத வித்தகர்களாலும் வேள்வியர்களாலும் முறைப்படி ஆகுதிகள் வழங்கப்பட்டன. பிறகு உயிரிழந்த மன்னரை பல்லக்கில் ஏற்றிய பணியாளர்கள் துக்கத்தால் நெஞ்சு அடைத்து கொள்ள நலிந்த மனத்தினராய் அவரை சுமந்து சென்றார்கள். மக்கள் மன்னருக்கு முன்பாக பொன் வெள்ளி நாணயங்களையும் வகை வகையான துணி மணிகளையும் சாலையில் இறைத்து கொண்டு சென்றார்கள். அவ்வாறே சிலர் சந்தனம், அக்கில் ஆகிய நறுமண புகையை உண்டாக்கினார்கள். சரளம், பத்மகம், தேவதாரு ஆகிய உயர் ரக மரக்கட்டைகளை கொண்டு வந்து சிலர் சிதையில் அடுக்கினார்கள். பின்னர் வேள்வியாளர்கள் மற்றும் உள்ள பல்வகை நறுமணப் பொருட்களை தூவி உலகாண்ட மன்னரை சிதையின் மேல் வைத்தார்கள். பின்னர் தசரதருடைய அக்னிஹோத்திர அக்னியை சிதையின் மேல் வைத்து பரதனை வைக்கச் செய்து அந்த சடங்கிற்கான மந்திரங்களை ஓதினார்கள்.
சாஸ்திர சம்பிரதாயப்படி சாமவேத வல்லுநர்கள் சாமகானம் செய்தார்கள். அப்போது அவருடைய மனைவியர் முதிய பணியாளர்களால் பாதுகாக்கப்பட்டவர்களாய் தத்தம் தகுதிக்கு ஏற்றபடி பல்லக்குகளிலும் பிற வாகனங்களிலும் ஏறிக்கொண்டு நகரத்திலிருந்து புறப்பட்டு அவ்விடத்திற்கு சென்றார்கள். அஸ்வமேதம் வரையிலான பல வேள்வி செய்து முடித்துள்ள அந்த மன்னரை வேள்வியாளர்கள் இடது பக்கமாக சுற்றி வந்தார்கள். சோகத்தால் தவித்துக் கொண்டிருந்த கோசலை முதலான மனைவியரும் அவ்வாறே செய்தார்கள். அந்த சமயத்தில் துயரத்தால் பரிதாபமாக ஓலமிடும் பெண்களின் அழுகை ஒலி ஆயிரக்கணக்கான கிரௌஞ்ச பறவைகளின் தீனமான கதறலை போலிருந்தது. சிதையில் தீ வைக்கப்பட்ட பின்னர் தன் வசமிழந்து வாய்விட்டு புலம்பும் உயர்குடி பெண்களான அவர்கள் அழுது அழுது ஓய்ந்து வாகனங்களில் ஏறி சரயு நதியின் கரையில் இறங்கினார்கள். மறைந்த மன்னரின் மனைவியரும் மந்திரி புரோகிதர்களும் பரதனுடன் கூட தலை மூழ்கி நீராடி நீர் கடன் செலுத்திவிட்டு கண்ணீர் நிறைந்த கண்களுடன் பட்டணத்திற்கு வந்து பத்து நாட்கள் வரை தரையிலேயே படுத்து இறப்பு தீட்டு என்னும் மரபை கடைபிடித்தார்கள். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் எழுபத்தாறாவது சர்க்கம் முற்றிற்று.